வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு லா டுவெண்ட்டி சிக்ஸ் நினைக்கிறேன். லா டுவெண்ட்டி சிக்ஸை பற்றி வினோத் பேசுவான். அது என்னங்கிறத நம்ம பார்ப்போம்.
ம் இதில் வந்து லா டுவெண்ட்டி சிக்ஸ் என்னன்னா, இப்பயும் உங்கள் கைஸை நீங்கள் க்ளீனாக வச்சுக்கணுமா. மெயின் வாழ்க்கையில் வந்து நிறைய வாட்டி தப்பு தவறெல்லாம் நடக்குமா. அந்த தப்பு தவறுலாம் நடக்கிற மாரி ஒரு பலி மிருகத்தை மேலே பழியை போட்டு அதை பலி ஆண்டவனுக்கு பலி கொடுக்குற மாதிரி நீ பலியை கொடுத்துடணுமா. உப்பையும் ஆனாலும் உன் கை க்ளீனாக இருக்கணும். அப்படி தான் ஸ்மார்ட்டாக நீங்கள் வந்து ஏதாவது தப்பி தவறி உங்கள் கை டர்ட்டி ஆயிடுச்சுன்னா அது கை கழுவுறது ரொம்ப கஷ்டமா. சரி, keep your hands clean.
So that Clean, அவ்வளோதானே?
ஆமாம்,
So what does it say?
நான் சொன்னது தான் சொல்லுது.
So whatever happens, ஆமாம், don't, if at all something happens and you have to do things which you don't have to, which you don't like to, it should not come back to bite you.
ஆமாம், உன் கை இப்பயும் க்ளீனாக இருக்கணும். ம் அது எப்படிங்க?
ஏன்?
அது வந்து நெகட்டிவாக இல்லை, ஏதாவது ஒன்று த தவறான ஒரு வேலை செய்யணும்னா நீங்கள் உன் கையை டர்ட்டி பண்ணிக்காமல் செய்யணும்னா.
அப்படி கிடையாதுப்பா.
ம்
You should be, if you want to see, நான் லா சொன்ன மாதிரி தான், he who survives is the guy who is going to fight.
ம் ம் ம்
He who does not survive, he who does, who does not fight and survive will not be there tomorrow.
ம்
So the question of survival.
ம்
இதில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஒரு கேஸ் சொல்கிறேன்.
ம்
நைன்டீன் சிக்ஸ்டீஸில் நடந்த விஷயம்.
ம்
What happened is there was an Indian team,
ம்
right, which was a very nascent Indian team, which was uh, playing cricket.
ம் ம் ம்
There were two people in a room, ரைட்டா?
ம்
அந்த ரூமில் ஒரு ஃபாரின் டூரில் ஒரு ரிசப்ஷனிஸ்ட்
ம்
misbehaved, uh, claimed that one of the Indian cricketers misbehaved with that uh, lady. That is uh, basically cultural differences.
ம்
The manager, there were two people in that. The manager thought there was the wrong guy.
ம்
And the guy who made the mistake did not own up. So the other fellow got the rap.
ம்
He stopped. He didn't play for India. He went to Trinidad, became a doctor, and settled down.
ம்
And at the peak of his career, he stopped. He had already taken more than one hundred wickets.
ம்
He was India's greatest leg spinner.
ம்
Subhash Pandrinath Gupte, S P Gupte.
ம்
Sobers called him the greatest spinner he has played.
ம் ம்.
Right? Just because he couldn't keep his hand, he didn't do anything.
ம்.
You can go, அதை நீங்கள் வந்து எஸ்பி குப்தே கான்ட்ரவர்சின்னு நீ பார்க்கலாம்.
ம்.
அதில் குப்தே ஒன்றுமே பண்ணலை.
ம்.
ஆனால் His hands பண்ணது வந்து தமிழ்நாட்டிலேருந்து போன ம- அந்த ராம்சிங் ஃபேமிலியிலேன்னு ஒரு பையன், அவன் தான் மாட்டியிருக்கணும்.
ம். ம். ம்.
ஆனால் மாட்டினது எஸ்பி குப்தே.
ம். ம்.
And S Gupte S P Gupte never played for India again. And India lost one of the services of one of our greatest leg spinner.
ம். ம்.
இன்றைக்கி அதெல்லாம் பண்ண முடியாது, because players have become more powerful than managers.
ம். ம்.
அன்றைக்கி கிரிக்கெட் ப்ரொஃபஷ்னல் கிடையாது.
ம்.
So there is no super stardom. இன்னைக்கு குப்தே மாதிரி ஒருத்தன் bowling போடுறான்னா, நீ உன்னை கட்டி விட்டா இன்னொரு ஐபிஎல் டீம் தூக்கின்னு போடுவான்.
ம்.
Like Harbhajan slapped Sreesanth and got caught in camera, and he was banned for eight matches.
ம்.
Then another team bought him and he played till the end, retired and made money.
ம்.
Gupte didn't do anything, but just because he couldn't keep his hands clean, he lost his career.
ம். ம்.
Hmm.
இது எப்படி கதை இருக்குது தெரியுமா கேட்கறதுக்கு? நம்ம மைக்ரோசாஃப்ட் சத்யா நடாலா வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங்க்கு பேஷ் பேஷ், அப்புறம் வந்து ஓப்பன் ஏஐ பண்ணதுக்கு பேஷ் பேஷ், அவரெல்லாம் க்ளோலியும் பாஸ்க் பண்ணியிருக்காரு நல்லா. ஆனால் வேலை போன மைக்ரோசாஃப்ட் ஆளுங்கெல்லாம் வந்து யாரை திட்டின்னு இருக்கான்னா ஹெச்ஆரை திட்டின்னு இருக்கான், மிடில் மேனேஜ்மெண்ட் மேனேஜரை திட்டின்னு இருக்கான். ஆனால் பப்ளிக் <laughs> வந்து சத்யா நடேலா வந்து ஹீரோ மாரி இருக்காரு பார்க்க.
Satya Nadella, company is profitable, company is growing.
ம். ம். ம்.
It's all in the right technologies.
Correct.
எல்லா டெக்னாலஜியும் க்ளவுடில் இருக்கான், ஏஐயில் இருக்கான்.
ஆமாம். ஆமாம்.
ஏஐ பிங்கு பிங்கு கொஞ்சம் ஏதோ ரிவைவ் ஆகிற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
சாஃப்ட்வேர் சர்வீஸ் சூப்பராக இருக்கு, எல்லாம் கரெக்டாக இருக்கு.
ம். ம்.
பட் நான் ஃப்யூச்சர் ஃபிட்டாகிறேன்னு ஆனாக காலி பண்ணின்னு இருக்கிறான்.
ஆமாம், பலி பண்ணிட்டாரு.
ஆமாம்.
ஆமாம், இதே மாரி தான் நம்ம சந்திரசேகரும் வந்து ரீசெண்டாக டிசிஎஸ்ல பாவம்.
Why nobody is blaming Chandrasekhar?
ம்.
ம்.
ஆமாம், அவர் நியூஸில் வேற அவருக்கு நல்ல சேலரி போனஸ் எல்லாம் வந்து அது ஒன்றும் மக்கள் அவ்வளோ கோவப்படல.
ம்.
ஆனால் மேனேஜ்மெண்ட் வந்து கோவப்படுறாங்க. ஸோ இந்த லா தான் அப்படி யூஸ் பண்ணியிருக்காங்களா?
இந்த லா தான் இதெல்லாம், your hands are clean.
So greater குட்டுக்கு ஒரு லீடராக இருந்து தொண்டர்கள் போனால் பரவாயில்ல, ஆனால் லீடர் சர்வைவ் ஆனால் important.
See, I am not sitting on judgment, morality in that.
morality இல்லை. ம். ம்.
But he is not blamed.
ம்.
In T C S, Kirtivasan is not going.
ம். ம்.
It is the people under Kirtivasan who are going.
Correct.
It is big. அது எதனால போகிறாங்கன்னா, ஒரு ஆறு லட்சம் பேர், they didn't need six lakh people.
ம். ம்.
In good times they recruited more than what they needed.
ம்.
When times are tough, they have to let them go.
ம்.
In Microsoft, what is happening is, A I is writing most of the codes.
ஆமாம்.
So those who don't need, they are letting them go.
ம்.
So இது வந்து how you handle it.
ஏன்னா அவருக்கு தூரத்துலேருந்தே அவருக்கு தெரிஞ்சுது சத்யம் நடலுக்கு இது வருதுன்னு. நான் தான் நிறைய வாட்டி பேசினேன்.
ம்
இந்தியாவிலே வந்து ரொம்ப நாள் வருஷத்துக்கு முன்னாடியே பேசிட்டாரு, இதுமாரி வேலையெல்லாம் காணாமல் போயிடும், எங்களால் எவ்வளோ ரெக்ரூட் பண்ண முடியாது எல்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்
ஆனால் எப்படியோ அவர் தப்பிச்சிட்டாரு, ஒன்றுமே அவர் மேலே பழி விடாம.
அவர் பண்ணுறதை பண்ணிட்டு he didn't take any responsible.
ம். அடி ஆமாம்.
But இதில் இன்னொரு கவுண்டர் இருக்குது.
ம்.
You upfront accept mistake and solve the problem, it will just blow away.
ம். ம்.
இப்போ இன்டெல் அந்த காலத்தில் ஃப்ளோட்டிங் பாயிண்ட் எரர்னு ஒன்று வந்தது பென்டியம் சிப்ஸில்.
ம். ஆமாம்.
சாண்டி க்ரோவ் ரொம்ப ரெசிஸ்ட் பண்ணி பார்த்தான், மோஸ்ட் பீப்புளுக்கு அது ஒன்றும் பண்ணாதுன்னு. கடைசியில் பார்த்தா it is going out of control. டக்குன்னு என்ன சொல்லிட்டான், whoever wants to send for replacement, please send it for replacement.
மாற்றி கொடுத்துட்றேன்.
Same thing Ratan Tata said, every depositor will get his money.
ம்.
Period. So nobody was queuing up for deposits.
Correct.
This and see, they did something wrong.
ம்.
He owned up and said the company did something wrong, but you will get your money.
ம். ம். தவறு நடந்துடுத்து, ஆனால் உங்களை பாதிக்காது.
ஒன்றும் பாதிக்காது.
ம்.
சரி, இவன் என்ன சொல்லிட்டான், சரி தப்பாயிடுச்சுப்பா, ஃப்ளோட்டிங் பாயிண்ட் எரர் இருக்குது, most people won't even realise it.
ம்.
எவனோ சயின்டிஃபிக் கேல்குலேஷன் பண்ணுறவன் தான் ரியலைஸ் பண்ணிட்டான், உனக்கு வேணுமா எடுத்துக்கோ.
ஆனால் இதே நம்ம விஜய் மல்லையால அப்படி பண்ண முடியல.
விஜய்
அவர் வந்து என்ன சொன்னார்னா, இல்லை நானும் எனக்கும் தான் நஷ்டம் ஆச்சு கிங் ஃபிஷரில், நானும் பணம் போட்டேன் கிங் ஃபிஷரில், எனக்கும் தான் நஷ்டம், ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்கன்னு தான் கேட்டார்.
அப்படி இல்லை, இப்போ விஜய் மல் அது Vijay Mallya handled it differently.
ம்.
Vijay Mallya ஜெயிலுக்கு போயிருந்தானா சிம்பதிலாம் அவனுக்கு வந்துருக்கும்.
ம்.
அவரால் he didn't want to take even the smallest pain.
ம். ஹீரோவாக வெளில வந்திருப்பார்.
He had enough assets to pay back.
ஆமாம்.
Vijay மட்ட மல்லையா மட்டும் இல்லை, சித்தார்த்தான்னு ஒருத்தன் தான் காஃபி டேவோட எட்டு எல்லா இடத்துலையும் பணத்தை போட்டான்.
ம். ம்.
ரைட்டாக எல்லா இடத்துலையும் பணம் போட்டு his assets were more than his liabilities.
Liability.
There was a short term mismatch in asset and liability. அது தெரிஞ்சு ஒரு இன்கம் டேக்ஸோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் அவனை மிரட்டிட்டான், தண்ணியில் குதிச்சு செத்துட்டான் தேவையில்லாமல். Given time, he could have sold all his assets and paid back all his liabilities. His wife is in the process of doing it.
ம்.
So, ஒன்று, it is not the devious way of saying, அதான் குப்தே கேஸில் ஆச்சு.
ம்.
But the other is, you say yes, there's a mistake.
And act quickly so that your hands are clean.
Correct.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.